நாதமெனும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன்.
Welcome to Krishna Katha. வழங்குவது மயூரி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது எபிசோட் த்ரீ, கிருஷ்ணர் பிறக்கிறார். ஒரு நாள் இந்த பிரபஞ்சமே அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்துச்சு. வானம் முழுக்க நட்சத்திரங்கள், ஏரிகள்ல அழகிய தாமரை மலர்கள், எங்க பார்த்தாலும் பறவைகள் எல்லாம் இனிமையான குரல்ல பாட்டு பாட அழகிய மயில் கூட்டம் எல்லாம் அதுக்கு நடனம் ஆடிட்டு இருந்துச்சு. கிராமங்கள்லயும் நகரங்கள்லயும் எல்லாரோட மனசுலயும் ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தோன்றுச்சு. மலர்களோட நறுமணம் உலகம் முழுக்க இதமான காற்றுல வீசுச்சு. சொர்க்கத்துல தேவர்களும் தேவர்களோட மனைவியரும் அப்சரஸ்களும் நடனமாடிட்டு இருந்தாங்க. மகாமுனிவர்களும் தேவர்களும் மனமகிழ்ந்து மலர் தூவிட்டு இருந்தாங்க. கடற்கரையில அலைகள் மென்மையாக ஒலிக்க கடல் மேல இருக்கிற மேகங்களோ இனிமையான இடியோசையை எழுப்பின. எல்லாம் இந்த மாதிரி நல்ல முறையில அமைந்திருக்க பகவான் விஷ்ணு இரவின் இருட்டுல தேவகியின் முன்னாடி வந்து தோன்றினார். ரோஹிணி நட்சத்திரம் தேய்பிறை எட்டாவது நாள். மகிழ்ச்சியின் காரணமா அன்னைக்கு சந்திரன் முழுமையா தோன்றியதாக கூறப்படுது. தனக்கு முன்னாடி தோன்றிருக்கும் அந்த குழந்தைய வசுதேவர் பார்க்கிறார். நாலு கைகள், சங்கு, சக்கரம், கதை, தாமரை இதெல்லாம் இருக்கு. கௌஸ்துப ஹாரத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு மஞ்சள் பட்டாடை உடுத்தி கார் மேகம் போல ஒளி வீசி விலை மதிப்பற்ற கங்கணங்களும் காதணிகளும் பலவிதமான ஆபரணங்களும் உடல் முழுவதும் அணிந்து அடர்ந்த முடிகளுடன் ஒரு அற்புதமான தோற்றத்தோட குழந்தைய வசுதேவர் பார்க்கிறார். புதிதா பிறந்த குழந்தைக்கு இத்தனை அலங்காரங்களும் எப்படி ஏற்பட்டன அப்படின்னு ஆச்சரியத்துல மூழ்கி போனார் வசுதேவர். உடனே கிருஷ்ணர் தோன்றிவிட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். வசுதேவர் அந்த குழந்தைய மீண்டும் மீண்டும் பார்த்தார். சிறையில இருந்ததுனால இந்த சுப வேலையை எப்படி கொண்டாடுவதுன்னு அவருக்கு சுத்தமா புரியல. வசுதேவர் சிரம் தாழ்த்தி கை கூப்பி கிருஷ்ணரை துதித்தார். பரம ஆனந்த நிலையில இருந்த வசுதேவருக்கு கம்சனை பத்திய பயமெல்லாம் போயிடுச்சு. கிருஷ்ணரை பார்த்து, அன்பான பகவானே, நீ யாருன்னு எனக்கு தெரியும். பகவான் கிருஷ்ணன் இப்போ எங்க மகன். என்ன பாக்கியம் செஞ்சோமோ தெரியல. அரசர்கள் போல இருக்கும் அசுரர்களையும் அவர்களை பின்பற்றுபவர்களையும் கொல்வதற்காகவும் பண்பற்ற கம்சனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் அழிப்பதற்காகவும் தான் நீங்க தோன்றிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா உங்க பிறப்போட இந்த ரகசியம் கம்சனுக்கும் தெரியும். உமக்கு முன்னாடி பிறந்த உங்களுடைய சகோதரர்களெல்லாம் கொடூரமா வெட்டி கொன்னுட்டான் கம்சன். கிருஷ்ணர் தோன்றிட்டாருங்கிற செய்திக்காக காத்திருக்கும் கம்சன் செய்தி கிடைத்தவுடன் எல்லா வகையான ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு உம்மை கொல்வதற்காக வருவான். இதையெல்லாம் கேட்ட தேவகிக்கு பயம் அதிகமாயிடுச்சு. உடனே கை கூப்பி, பகவானே, எப்படியாவது இதுல இருந்து எல்லாரையும் காப்பாத்திடு அப்படின்னு கேட்டுக்கிட்டா. கிருஷ்ணர் பகவான்னு நல்லா தெரிஞ்சும் தன்னுடைய தாய் அன்பை வெளிப்படுத்தினாள் தேவகி.
தயவு செஞ்சு ஜட கண்களில் படாம நீங்க மறைஞ்சிருக்கணும். கம்சனிடம் நாம் பயப்படுறதுக்கான ஒரே காரணம் உங்க வருகை தான். நீங்க பிறந்துட்டீங்கன்னு இந்நேரத்துக்கு கம்சனுக்கு தெரிஞ்சிருக்கும். எனவே இந்த விஷ்ணுவின் சின்னங்களான சங்கு, சக்கரம், கதை, தாமரை இந்த வடிவத்தை மறைச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தின் முடிவுல இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நீங்க உங்க வயத்துக்குள்ள வச்சுட்டு இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனாலும் உங்களுடைய தூய கருணையின் காரணமா எனது கர்ப்பத்துல தோன்றியிருக்கீங்க. நீங்க என்னுடைய மகன். உங்களை என்னுடைய அண்ணன் கிட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பும் கடமையும் ஆகும். இவ்வாறு தேவகி கிருஷ்ணரிடம் பிரார்த்தித்தாள். தேவகியின் பிரார்த்தனையை கேட்ட கிருஷ்ணர் தேவகிக்கு பதில் சொன்னார். என் அன்பார்ந்த அன்னையே, முன்னொரு காலத்துல என் தந்தையான வசுதேவர் ஒரு பிரஜாபியாக வாழ்ந்து வந்தார். அப்போ அவர் பெயர் சூதபா. நீங்க பிரிஸ்னிங்கிற பெயரோட அவருக்கு மனைவியா இருந்தீங்க. இருவரும் தேவர்களின் கணக்குப்படி பன்னிரண்டு ஆண்டுகள் கடும் தவம் மேற்கொண்டீர்கள். உங்களது மனது எப்பொழுதும் என்னையே எண்ணிக்கொண்டிருந்தது. அந்த தூய பக்தி தொண்டை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பா கேட்ட வரத்தை கொடுத்தே ஆகணும்னு இதே உருவத்துல அப்பையும் நான் உங்க முன்னாடி தோன்றினேன். என்னை நேருக்கு நேர் பார்த்தோம். அப்ப நீங்க என்கிட்ட என்ன வரம் கேட்டீங்க நினைவு இருக்கா? நான் உங்களுடைய மகனா பிறக்க வேண்டும்னு வரம் கேட்டீங்க. நானும் உங்களுக்கு மூன்று முறை மகனாக பிறக்கப் போவதாக வரம் தந்தேன். சூதபாக்கும் பிரிஸ்னிக்கும் மகனா பிறந்தப்ப என் பேர் பிரிஸ்னி கர்பா. அடுத்த கல்ப காலத்துல நீங்கள் அதிதியாகவும் கஷ்யபராகவும் பிறந்தீங்க. நான் உபேந்திரன்ற பேர்ல உங்களுக்கு பிள்ளையா பிறந்தேன். அப்போ என் உருவம் ரொம்ப குறுகியதா இருந்ததால என்னை வாமன தேவர்னு அழைச்சாங்க. இப்போ மூன்றாவது முறையா தேவகி வசுதேவராகிய உங்களுக்கு கிருஷ்ணர் என்ற பெயரில் பிறந்திருக்கேன். என் அருமை தாய் தந்தையரே, என்னை நீங்க பல முறை மிகுந்த அன்போட உங்க குழந்தையா வளர்த்திருக்கீங்க. எனவே நான் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். இப்போ என்னை நினைச்சு நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க. கம்சனை பார்த்து பயந்து போயிருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு புரியுது. அதனால என்னை உடனே கோகுலத்துக்கு எடுத்து சென்று யசோதாவுக்கு பிறந்திருக்கும் பெண் குழந்தைக்கு பதிலாக வைத்து விடும்படி நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். தன் தாய் தந்தையிடம் இப்படி சொல்லிட்டு கிருஷ்ணர் ஒரு சாதாரண குழந்தையா மாறி மௌனமானார். கடவுள் இங்கே கட்டளையிட்ட அதே நேரத்துல நந்தனுக்கும் யசோதாக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நம்ம போன எபிசோட்ல பார்த்த மாதிரி பகவானின் சக்தியான யோக மாயா பெண்ணா பிறந்துட்டாங்க. இந்த யோக மாயா என்னும் சக்தி பிறந்த உடனே அரண்மனையில இருந்தவங்க எல்லாரும் ஆழ்ந்து உறங்கி போனார்கள். கதவுகள் தாளிடப்பட்டு சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்தாலும் எல்லாம் தானாகவே திறந்துச்சு. இரவின் இருட்டுல வசுதேவர் கிருஷ்ணரை தன்னோட மடியில எடுத்துக்கொண்டு வெளியில நடக்க சூரிய வெளிச்சம் போல எல்லாம் தெளிவா தெரிஞ்சுது. கிருஷ்ணர் சூரிய வெளிச்சத்தை போன்றவர். அவர் இருக்கிற இடத்துல இருள் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. வசுதேவர் கிருஷ்ணரை எடுத்துக்கிட்டு வெளியில வரார். சிறை கதவுகள் தானா திறக்குது. ஆகாயத்துல பெரும் இடி, பலமான மழை. ஆதிசேஷன் தனது விரிந்த படத்தை குடையா பிடிச்சுக்கிட்டு கிருஷ்ணரை மழையின் இடைஞ்சல்ல இருந்து பாதுகாக்கிறார். வசுதேவர் யமுனை ஆற்ற கடந்து செல்லணும். நீர்ப்பரப்பு முழுவதும் நுரையா பொங்கி வந்ததை பார்த்து பயந்து போனார் வசுதேவர். ஆனால் கொந்தளித்த நிலையிலும் வசுதேவர் நடந்து செல்வதற்கு வசதியா நதியின் மத்தியில் பிளவு ஏற்பட்டு அவருக்கு வழிவகுத்து கொடுத்தது. வசுதேவர் யமுனை நதியை கடந்து சென்று கோகுலத்தை வந்தடைஞ்சார். நந்த மகாராஜாவின் அரண்மனையை நோக்கி நடந்தார். அப்போ அங்க இருக்கிற எல்லா கோபாலர் கோபிகைகளும் ஆழ்ந்த நிதிரையில இருந்தாங்க. அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வசுதேவர் யசோதையின் வீட்டுக்குள் சென்று எந்த சிரமமும் இல்லாம ஆண் குழந்தைய அங்க வச்சுட்டு அங்க இருக்கும் பெண் குழந்தையை எடுத்துக்கிட்டு திருப்பி வந்தார். மீண்டும் கம்சனின் சிறையை வந்து சேர்ந்த போது அவருக்கு எந்தவித சங்கடமும் இல்லாம எல்லா சிறை சங்கிலிகளும் தானாக திருப்பி மாட்டிக்கிச்சு. எல்லா கதவுகளும் தானாக பூட்டி கொண்டன. முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி எல்லாம் மாறிடுச்சு. அன்னை யசோதாவுக்கு தனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியும். ஆனா யோக மாயாவின் சக்தியால அவங்களும் ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க. தனக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு அவங்களுக்கு நினைவுல இல்லை. கிருஷ்ணர் வசுதேவர் தேவகியின் உண்மையான மகனா இருந்தாலும் கம்சனுடைய அட்டூழியங்கள் காரணமா வசுதேவரால தன் மகனின் பிறப்பை கொண்டாட முடியல. ஆனா வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜா கிருஷ்ணரின் பிறப்பை மிகுந்த விமர்சையா கொண்டாடினார். யசோதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டது. நாமும் கிருஷ்ணரின் பிறந்த நாளை இனிதே கொண்டாடுவோம். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நமஸ்காரங்கள்.